அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஹிலாஃபத் ஆரம்பமாகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் முதல் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அதை பற்றி இன்று பார்ப்போம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி வம்சத்தை சேர்ந்தவர்கள். அபூபக்கர் என்பது பட்டப்பெயராகும். இவர்களுக்கு பெற்றோர் இட்ட பெயர் அப்துல்லா, தந்தை பெயர் உஸ்மான், தாயார் பெயர் சல்மா என்பதாகும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சிறு வயதிலிருந்தே நற்பண்பும் சாந்த சுபாவமும் கொண்டவராக இருந்தார்கள். அறியாமை காலத்தில் கூட இவர்கள் ஒருபோதும் மது அருந்தியதில்லை, சிலைகளை பூஜித்ததுமில்லை. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவரிட 2.5 ஆண்டு இளையவர் ஆவார்கள். அன்னலாரிடம் ஆழ்ந்த நட்பும் நேசமும் கொண்டிருந்தவர். அன்னலாரின் நற்பண்புகளையும் பழக்க வழக்கங்களையும் மிக அருகிலிருந்து கண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்னலார் தமது நபித்துவத்தை அறிவித்து இஸ்லாமிய அழைப்பு விடுத்த போது ஆண்களில் இஸ்லாமிய ஏற்ற முதல் நபர் இவர்கள் ஆவார்கள். தமது உயிராலும் பொருளாலும் அன்னலாருக்கு துணை புரிந்து இஸ்லாமிய அழைப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள். 13 ஆண்டு கால மக்கா வாழ்வில் முஷ்ரிக்குகள் இழைத்த கொடுமைகள் யாவையும் சகித்தவர்கள். ரகசிய விஷயமானாலும் முக்கிய ஆலோசனையாக ஆனாலும் இவரிடமே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடமே அன்னலார் பகிர்ந்து கொள்வார்கள். ஹிஜ்ரத்தின் போது அன்னலாருடன் சவுர் குகைக்குள் 3 நாட்கள் தங்கியிருந்து பிறகு மதினா சென்றவர்கள். இஸ்லாத்தின் தங்கியிருந்து பிறகு மதினா சென்றவர்கள். இஸ்லாத்தின் பாதுகாப்புக்காக தமது செல்வத்தை எல்லா நேரங்களிலும் செலவு செய்தவர்கள். மேலும் தீனின் உயர்வுக்காக எல்லா நேரங்களிலும் தமது செல்வத்தை செலவு செய்தவர்கள். மேலும் தீனின் உயர்வுக்காக நடைபெற்ற எல்லா போர்களிலும் பங்கேற்று வீரத்தை வெளிப்படுத்தியவராவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அவருடைய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல்.
அல்லாஹ்வின் கசானாவிலிருந்து கஸ்தூரி. கஸ்தூரி விலை உயர்ந்தது, நறுமணமிக்க ஒரு பொருளாகும். இது உருவாகும் விதம் பெரும் விந்தையாகும். மானின் தொப்புளில் இரத்தம் இறங்கிய சேகரமாகிறது. நாளடைவில் அது ஒரு கட்டியாக மாறுகிறது. அதில் அல்லாஹ் தஆலா நறுமணத்தை ஏற்படுத்துகின்றான். அதையே நாம் கஸ்தூரி என்கிறோம். அந்த கட்டி முழுமையாக வளர்ந்ததும் மானுக்கு சிறிய வலி ஏற்படுகிறது. அப்போது அம்மான் மரங்களில் தன் உடலை தேய்த்து அந்த கட்டியை கீழே விழ செய்கிறது. காட்டுக்குள் செல்லும் மனிதர்கள் அதை எடுத்து வந்து அங்காடிகளில் விற்று விடுகிறார்கள். ஒரு உயிரினத்தின் குருதியிலிருந்து, அதாவது இரத்தத்திலிருந்து நறுமணமிக்க கஸ்தூரியை உருவாக்குவது அல்லாஹ்வின் எப்பேற்பட்ட ஒரு ஆற்றலுக்கு சான்றாக இருக்கிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இஸ்லாமின் அடிப்படை. இஸ்லாம் 5 விஷயங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சாட்சியம் பகர்தல். இரண்டாவது, தொழுகை நிலைநாட்டுதல். மூன்றாவது, ஜக்காத்து வழங்குதல். நான்காவது, ஹஜ்ஜு செய்தல். ஐந்தாவது, ரமலானில் நோன்பு வைத்தல். இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சுன்னத்தை உயிர்ப்பிப்பதின் சிறப்பு. மறந்து விடப்பட்ட எனது சுன்னத்தை எவர் உயிர்ப்பிக்கிறாரோ அவருக்கு அந்த சுன்னத்தை பின்பற்றுவோருக்கு கிடைக்கின்ற அளவு நன்மைகள் கிடைக்கும். இதனால் பிறரின் நன்மைகளில் எக்குறையும் ஏற்படாது. மேலும் எவர் அல்லாஹுக்காகவும் அவன் தூதருக்காகவும் விரும்பாத ஒரு செயலை தொடக்கம் செய்கிறாரோ அவருக்கு அதை பின்பற்றுவோருக்கு கிடைக்கின்ற பாவத்தின் அளவு கிடைக்கும். இதனால் பிறரின் பாவங்களில் எக்குறைவும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இஸ்ராக் தொழுகுதல். எவர் ஃபஜ்ர் தொழுத பின் அவ்விடத்திலேயே அமர்ந்து மக்ரூஹான நேரம் கடந்த பிறகு, அதாவது சூரிய உதயத்திலிருந்து 20 நிமிஷம் கழிச்சு இஸ்ராக்குடைய நேரத்தில் மக்ரூக்காக நேரம் கடந்த பிறகு 2 ரக்காயத் இஸ்ராக் தொழுகிறாரோ, மேலும் இவ்விரு தொழுகைக்கும் இடையில் நல்லவற்றை தவிர வேறு எதுவும் பேசாமல் இருக்கிறாரோ அவரின் பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வட்டி வாங்குதல் கொடுத்தல். வட்டி வாங்குபவர், கொடுப்பவர், அதன் கணக்கு எழுதுபவர், சாட்சியாக இருப்பவர் அனைவரையும் சபித்து அனைவருக்கும் பாவத்தில் சமபங்கு உண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தாரின் வீடு வீடும் செல்வமும். எவருக்கு மறுமையில் எந்த வீடும் இல்லையோ அவருக்கு உலகமே வீடாகும். மேலும் எவருக்கு மறுமையில் எப்பொருளும் இல்லையோ அவருக்கு உலகமே பொருளாகும். எனவே உலகப் பொருட்களை சேமிப்பவர் விளக்கமின்றி சேமிக்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி சொர்க்க நகைகள். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சோனப்பதிகளிலே புகுத்துவான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கு பொன்னாலான கடகங்களும் முத்து ஆபரணமும் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். அங்கு அவருடைய ஆடைகள் பட்டாக இருக்கும் என சூரா அல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மருத்துவம் விதிக்கு மாற்றமானதல்ல. ஹஜரத் அபு ஹிஜாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் நோயாளிகளுக்கு ஓதி ஊதி மருந்துகள் கொடுத்து பத்தியத்தை கடைபிடிக்கவும் கோருகிறோம். இது அல்லாஹ் விதித்த விதிக்கு மாற்றமானதா என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், இதுவும் அல்லாஹ் அமைத்த விதிக்கு உட்பட்டது என பதிலளித்தார்கள். விளக்கம்: நோயை படைத்த அல்லாஹ் அதன் நிவாரணத்திற்கான வழியையும் படைத்துள்ளான். எனவே அதற்கான வழிமுறைகளை கையாள்வது விதிக்கு மாறுபட்டதல்ல. பாருங்க, சில பேர் விதியை அறிஞ்சு சரி பண்ணிக்கலான்னு என்ன பண்ணுவாங்க, குறிப்பாக்க போயிடுவாங்க. போய் என்ன செய்வாங்க, சாமியார்கிட்ட போயிட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. இது பெரிய ஆபத்து, அது பெரிய பெரிய தப்பு. இந்த மாதிரி நோய்க்கு மருத்துவம் செஞ்சுக்கிறது தவறு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பதாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், மக்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்களுக்காக ஒரு வேதம் வந்துள்ளது. அது தீமையை தடுக்கும் உபதேசமாகவும் உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்தாகவும் ஈமானுடையவர்களுக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் எந்த நல்லவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போன்று தீனின் விஷயத்திலே பிடிமானமாக உறுதியாக இருந்து அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நபர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.